பொதுவாகவே ஒவ்வொரு மாத துவக்கத்திலும் பல புதிய விதிகள் நடைமுறைக்கு வருவது வழக்கம். அதிலும் குறிப்பாக வரும் ஏப்ரல் மாத தொடக்கம் புதிய நிதி ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. ஏப்ரல் ஒன்று முதல் பல விதிகளில் மாற்றம் இருப்பதால் புதிய விதிகள் அமல்படுத்தப்படவிருக்கின்றன. இவற்றின் தாக்கம் கண்டிப்பாக அன்றாட வாழ்வில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்பிஜி சிலிண்டர் விலை, மொபைல் போன் எண் புதுப்பிப்பு ஆகியவை தொடங்கி இன்னும் பல அதில் அடங்கும். ஏப்ரல் ஒன்று முதல் வரவிருக்கும் முக்கிய மாற்றங்கள் பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒவ்வொரு மாதமும் முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலைகளை மாற்றி அமைக்கின்றன. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வீட்டு உபயோகம் மற்றும் வணிக எல்பிஜி சிலிண்டருக்கான புதிய விலைகள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான டிஏ உயர்வு பற்றிய அறிவிப்பு இந்த மாதம் வெளியாகும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியக்காரர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிர்ணயம் ஆகியவை இரண்டு சதவீதம் அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. ஏப்ரல் ஒன்று முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது யூபிஎஸ் அமலுக்கு வரும். மட்டுமல்லாமல் ஏப்ரல் ஒன்று முதல் நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் இப்போது தங்கள் கடனில் அறுபது சதவீதத்தை முன்னுரிமை துறைகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற நடைமுறையால் கடன் பெறும் அதிகமான பெண்கள் முந்தைய கட்டுப்பாடுகள் இல்லாமல் கடன் பெற தகுதி பெறுவார்கள். ஏப்ரல் ஒன்று முதல் நீங்கள் வீட்டுக்கடன் வாங்கும் பட்சத்தில் முன்னுரிமை துறை கடன் கீழ் பெரிய நகரங்களில் ரூபாய் ஐம்பது லட்சம் வரையிலும், நடுத்தர நகரங்களில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் வரையிலும், சிறிய நகரங்களில் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் வரையிலும் கடன் வாங்க முடியும். மேலும் எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, இந்தியன் வங்கி, ஐடிபிஐ வங்கி மற்றும் பஞ்சாப் வங்கி உள்ளிட்ட பல வங்கிகள் தங்கள் எஃப்டி வட்டி விகிதங்களை திருத்தி அமைக்கின்றன. ஏப்ரல் ஒன்று முதல் பயனர்கள் தங்கள் மொபைல் எண்களை புதுப்பிக்காத பட்சத்தில் வங்கி சேவைகளுக்கான அணுகலை இழக்கலாம். தங்கள் மொபைல் எண்ணை மாற்றி அதை தங்கள் வங்கியில் அப்டேட் செய்யாதவர்கள், தங்கள் வங்கிக்கு தெரிவிக்காமல் தங்கள் எண்ணை செயலிழக்கச் செய்தவர்கள், பழைய எண்கள் வேறொருவருக்கு புதுப்பிக்கப்பட்ட யூபிஐ பயனர்கள் ஆகியவர்களுக்கு இது முக்கியமானது. அழைப்புகள், செய்திகள் அல்லது பிற சேவைகளுக்கு பயன்படுத்தப்படாத செயலற்ற எண்களும் அகற்றப்படும். வருமான வரி விலக்குகள், டிடிஎஸ் வருமான வரி தாக்கல் உட்பட வருமான வரி தொடர்பான பல அம்சங்களில் மாற்றம் இருக்கும். இந்த விதி மாற்றங்கள் பற்றிய புரிதல் அனைவருக்கும் இருப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் இதன் மூலம் தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்கலாம்.